Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Vinayagar சதுர்த்தியையொட்டி நெல்லை மாநகர பகுதியில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளின் ஊர்வலம் தொடங்கியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், எவ்வளவு விநாயகர் சிலைகள் இந்த ஊர்வலத்தில் பங்கேற்றிருக்கின்றன? எவ்வளவு தூரம் இந்த ஊர்வலமானது நடைபெற இருக்கிறது? முழு விவரங்கள்.
நெல்லை மாநகர பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி, இந்து மகாசபை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் தொண்ணூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஐந்து நாட்களாக பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலையும் ஐந்து நாட்கள் பூஜை நிறைவாகவும் இந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி நதிக்கரையில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக குளம், அதாவது விநாயகர்களை கரைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள பிரத்யேக குளத்துல வந்து அமை கரைப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது நெல்லை மாநகர பகுதிகளில் இரண்டு இடங்களில் இந்த விநாயகர் ஊர்வலமானது தொடங்கியிருக்கிறது. நெல்லை டவுன் பகுதியில நெல்லையப்பர் கோவில் முன்பும், அதே போல பாளையங்கோட்டையில பாளையங்கோட்டை சிவன் கோவில் முன்பும் இந்த ஊர்வலம் தொடங்கி இருக்கிறது. நெல்லை மாநகர் பகுதியில் வைக்கப்பட்ட தொண்ணூத்தி ஐந்து சிலைகளும் சுமார் ஐந்து கிலோமீட்டர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வண்ணாரப்பேட்டையில இந்த கரைக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்காக நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் தலைமையில ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தீயணைப்பு துறையினர் மற்றும் ஊர்காவல் படையினர் என பல்வேறு தரப்பினரும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக நெல்லை மாவட்டம் முழுவதும் இன்றைய தினம் மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் ஊர்வலம் புறப்பட்டு நீண்ட வரிசையில விநாயகர் சிலைகள் அனைத்தும் வந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கரைக்கக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.